கர்த்தருக்குள் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அனைவரையும் கடவுள் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நான்கு மாதங்களாக நான் மனவேதனையும் உடல் வேதனையோடும் இருக்கின்றேன். என் ம மனக்கவலை போக்கும் அழுதுகிட்டே ப்ரேயர் பண்ணும்போது ஆண்ட நானாக எதிர்பாராமல் தான் அந்த அதிகாரம் எடுத்தேன். ஆனால் அந்த அதிகாரம் எனக்கு மன திருப்தியும் ஆறுதலாக இருந்தது. அந்த அதிகாரத்தை உங்களுக்கு நான் வாசிக்கின்றேன். ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம். மீட்க இயலாதவாறு ஆண்டவன் ஆண்டவரின் கை குருடா குறுகிவிடவில்லை. கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகி விடவில்லை. உங்கள் தீ செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களோ அவர் செவி சாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. உங்கள் கைகள் இரத்த பலியால் கறைப்பட்டுள்ளது. உங்கள் விரல்கள் தீமையால் தீட்டப்பட்டுள்ளது. உங்கள் உதடுகள் பொய்களை உது உறுத்துகின்றது. உங்கள் நாக்கு தீயவற்றை முணுமுணுக்கின்றது. நீதியான வழக்கை கொண்டு வருபவர் எவரும் இல்லை. உம்முடைய வழக்காடுபவர் யாருமில்லை. வெறுமையான வாதங்கள் மீது நம்பிக்கை வைத்து பொய்யை பேசி வஞ்சனையை கருத்தரித்து தீமையை பெற்றெடுக்கின்றனர். நஞ்சு பாம்பின் முட்டைகளை அடைகாக்கிறார்கள். சிலந்தி பூச்சிகளின் வலையை பின்னுகின்றார்கள். அவற்றின் முட்டைகளை விழு விழுங்குபவர் சாவர். உடைப்பவர் முட்டையிலிருந்து கட் கட்டுவிரியன் வெளிவரும். அவற்றின் வலைகள் உடையாக பயன்பட அவற்றின் வேலைப்பாடுகளை கொண்டு எவரும் நம்மை பொறுத்து கொள்ள மாட்டார். அவர்களின் செயல்கள் தீயன, அவற்றின் கைகள் இருப்பன வன்முறை செயல்களே. தீய தீமை செய்ய அவர்கள் கால்கள் விரைகின்றன. குற்றமற்ற இரத்தம் சிந்த அவர்கள் தூண்டுகின்றார்கள். அவர்கள் எண்ணங்களும் தீயவை.
பாழாக்குதலும் அழிவுமே அவர்கள் வழித்தடங்களில் உள்ளன. அமைதி வழியை அவர்கள் அறியார். நீதியின் பாதையில் அவர்கள் நடக்கவில்லை. தாங்கள் செய்யும் பா செல்லும் பாதைகளை கோணலாக்கினர். அவற்றில் நடப்பவர் எவரும் அமைதியை அறியார். மக்கள் தம் பாவங்களை அறிக்கையிடல். ஆதலால் நீதி எங்களுக்கு வெகு தொலைவில் உள்ளது. நேர்மை எங்களுக்கு வெகு நெருங்கி வரவில்லை. ஒளி கொணரக் காத்திருந்தோம், காரிருள் தம் கிட்டியது. விடியலை எதிர்பார்த்தோம், இருளிலேயே நடக்கி நடந்து நடக்கின்றோம். பார்வையற்றோரைப் போல் சுவரைப் பிடிக்க நாங்கள் தடவுகின்றோம். கண்ணில்லாதவரைப் போல் எங்கள் வழியில் தடுமாறுகின்றோம். நண்பகலில் மங்கிய மங்கிய பொழுதிலும் செத்தவர் போல் இருக்கின்றோம். கரடிகளைப் போல் நாங்கள் யாவரும் உருமுகின்றோம். புறாக்களைப் போல் பெருமூச்சு வீம்புகின்றோம். நீதி தீர்ப்புக்காக காத்திருந்தோம், ஒன்றும் காணவில்லை. விடுதலையை எதிர்பார்த்திருந்தோம், அது எங்களுக்கு தொலைவில் உள்ளது. உம் திருமுன் எங்கள் குற்றங்கள் பெருகியுள்ளன. எங்கள் பாவங்கள் எங்களுக்கு எதிராக சான்று சொல்கின்றன. எங்கள் குற்றங்கள் எங்களோடு தான் இருக்கின்றது. எங்கள் தீச்செயல்களை நாங்களே அறிவோம். ஆண்டவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்து அவரை வஞ்சித்தோம். எங்கள் கடவுளை பின்பற்றாமல் அகன்று போனோம். ஒடுக்குவதையும் கிளர்ச்சி செய்வதையும் பற்றி பேசினோம். பொய்யானவற்றை மனதில் உருவாக்கி அவற்றை மொழிந்தோம். நீதி தூர தூரப்பட்டோம். நேர்மை தொலை தொலைவில் நின்றது. பொது இடங்களில் வாய்மை நிலை குலைந்தது. உண்மைக்கு அங்கே இடம் இல்லை. உண்மை என்பதே இல்லாமல் போய்விட்டது. தீமையினின்று விலகினோம், குறையாடப்படுகின்றார். ஆண்டவர் அதைக் கண்டு அவர் பார்வையில் நீதி இன்மை தீயதாய்ப்பட்டது. மக்களை மீட்க ஆண்டவரின் ஆயத்தம். இதில் தலையிட ஒரு ஆள் கூட இல்லை என்று கண்டு ஆண்டவர் திகைப்புற்றார். அவர் அவரது கையே அவருக்கு வெற்றி கொணர்ந்தது. அவரது நேர்மையே அவரை தாங்கி நின்றது. அவர் நேர்மையை மார்புக் கவசமாய் அணிந்து கொண்டார். விடுதலையை தலைசீரா தலைசீராவாய் தம் தலையில் வைத்து கொண்டார். அநீதிக்கு பழிவாங்குதலை ஆடையாய் உடுத்திக் கொண்டார். அன்பு வெறியை மேலாடையாக போர்த்தி கொண்டார். தன் பகைவரின் செயல்களுக்கு தக்க கைமாறு அளிப்பர். அவரிடம் தன் சீற்றத்தை காட்டுவார். தம் எதிரிகளுக்கு தக்க தண்டனை வழங்குவார். தீவு நாடுகளுக்கு தகுந்த பதிலடி கொடுப்பார். மேலை நாட்டில் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். கீழை நாட்டினர் அவரது மாட்சிக்கு நாடுவர். ஆண்டவரின் பெருங்காற்று அடித்து வர ஓடிவரும் ஆறென அவர் வருவார். சீயோனுக்கு மீட்பராக அவர் வருவார். யாக்கோபின் தீ தீயதனின்று திரும் திரும்பியவரிடம் வருவர் என்கிறார் ஆண்டவர். அவர்களுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. உன்மேல் இருக்கும் என் ஆவியும் உன் வாயில் நான் வைத்து வைத்துள்ள என் வார்த்தைகளும் உன் வாயினின்றும் உன் வழி மரபினர் வாயினின்றும் வழி வழி வரும் உன் தலைமுறையினர் வாயினின்றும் இன்றும் என்றென்றும் நீங்கிவிடாது என்று என்கிறார் ஆண்டவர். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. இந்த அதிகாரத்தில் நான் நிறையா நல்ல அது இருந்தது. நான் அதை பின்பற்றுவேன். கடவுளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.